Hi friends, welcome to Vanisree vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தஞ்சாவூரில் உள்ள அரண்மனையில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தஞ்சாவூரில் தான் நிறையா அரியவகை ஆர்ட்ஸு, அந்த காலத்தில் உள்ள ஓவியம் எல்லாமே ரியலாக ரியல் பெயிண்ட்லேயே பண்ண ஓவியம் எல்லாமே விற்பனைக்கு வச்சுருக்காங்கங்க. எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே நாங்கள் இன்றைக்கி போய் ஒரே என்ஜாய்மெண்ட் தாங்க. எல்லா இதையும் பார்த்து ஒரே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம். நிறைய பொருட்கள் எல்லாம் விற் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அந்த காலத்து ஆபரணங்கள் எல்லாமே அங்கே கிடைக்குங்க. அது மட்டுமா, நிறைய வீட்டு சாமான்கள், வீட்டு பூஜை சாமான்கள் எல்லாம் அவங்களே தயாரித்து அவங்களே விற்கிறாங்கங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். தஞ்சாவூர் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடங்க. இங்கெல்லாம் ஒரே நிறையா அந்த காலத்து ஆர்ட்ஸு, ரியல் பெயிண்டில் பண்ண ஆர்ட்ஸ் எல்லாம் காஸ்ட்லியான விலையிலேயே விற்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க அதெல்லாம் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் பொம்மைகளும் அங்கே விற்கிறாங்கங்க. தஞ்சாவூரின் பெருமையான தலையாட்டி பொம்மை எல்லாமே அங்கே இருக்குது. தஞ்சையோட பெருமையே பொம்மைகளை தானேங்க. அதெல்லாம் அங்கே வி விற்பனை பண்ணுறாங்க. எல்லா சாமி ஜாமான், சாமி படங்கள் எல்லாமே அங்கே உள்ளது. அதெல்லாம் பார்க்கணுன்னாலே ரெண்டு கண் பத்தாது. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு எல்லாமே. செம்ம சூப்பராக எல்லாத்தையும் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. கண்டிப்பாக இங்கே வரும்போது நீங்கள் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் உள்ள தோடு, வளையல் எல்லாமே அவங்க விற்பனை பண்ணுறாங்க. ஜிமிக்கி எல்லாமே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க எல்லாம். Thank you for வாட்சிங்.